தகப்பனை குறித்து பேச வார்த்தைகள் போதாது. அதோட தகப்பனை குறித்து பேசுகிற தகுதியும் எனக்கு இல்லை. அவருடைய ஊழிய அனுபவம் என் வயதில்லை. ஆனால் அவர் வாழ்க்கையை பார்த்து என் ஓட்டத்தை ஆரம்பித்து ஓடுகிற ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்தார். என் ஊழியத்தை ஆரம்பித்த நாட்களில் எனக்கு நல்லா நினைவிருக்கு. இங்கே ஆவடியில் ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று பண்ணோம் அப்படின்னும் போது தகப்பனை கூப்பிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைக்கும் போது நிறைய பேர் சொன்னாங்க, அவர் அதெல்லாம் வரமாட்டார், அவரை கூப்பிட்டா அவரெல்லாம் வரமாட்டார். ஆனால் ஃபோன் நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணால் முதல்ல அவர் தான் எடுத்தார். எனக்கு தெரியாது அவருக்கு யாராவது பிஏ வச்சு அவர் எடுப்பார்னு பார்த்தா எனி டைம் ஃபோன் பண்ணாலும் அவர் தான் எடுக்கிறாரு. எடுத்தது மட்டும் இல்லை, தம்பி நீ ஊழியத்துக்கு புதுசாக வந்திருக்க, இது நடந்தது ஒரு 10 வருஷம் ஆகுது, தம்பி நீ ஊழியத்துக்கு புதுசாக வந்திருக்க, நான் உற்சாகப்படுத்த நான் வருவேன், நான் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் போயிடுவேனாரு. நான் முழு மீட்டிங்கும் அவர் இருந்தார். அந்த நாட்கள்லேருந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பார், மிஸ் பண்ணாலும் ஃபோன் பண்ணி அதிகமாக உற்சாகப்படுத்துவார். அவரை குறித்து அதிகமாக அருமையான தம்பி ஜோயல் கிட்டேருந்து நான் நிறைய தெரிஞ்சுப்பேன். அதில் இந்த ரீசெண்ட் டைம்ஸில் அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட சொன்ன ஒரு முக்கியமான காரியம் என்னென்னா, அப்படியே ஒரு பைபிளை கட்டி பிடிச்சிட்டு படுத்துட்டு இருந்தார். அந்த மாதிரி தேவ வார்த்தையை வந்து என்றைக்கும் பிரியாத ஒரு தேவ மனுஷன், தேவ வார்த்தையை வாழ்க்கையாக வாழ்ந்த ஒரு தேவ மனுஷன் இன்றைக்கு நமக்கு முன்னாடி ஒரு பெரிய முன்னோடியாக இருந்தது. நமக்கெல்லாம் ஒரு கிருபை. நம்மளுடைய நாட்களில் இப்படிப்பட்ட ஒரு தேவ மனுஷன் இருந்தாருன்றது நமக்கு கர்த்தர் பாராட்டிய ஒரு பெரிய கிருபை. இன்றைக்கும் கர்த்தர் அவர் கொடுத்த தரிசனத்தெல்லாம் அவர் நிறைவேற்றி அருமையான ஒரு தேவ ஊழியத்தை செய்கிற ஒரு சந்ததியை உருவாக்கி விட்டு இந்த மகன் கர்த்தர் இடத்துல செஞ்சிருக்கிறாரு. இன்றைக்கு இந்த thanks giving செஷன்ல இந்த ஆராதிப்பது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். அதில் அவர் போனதில் ஒரு பெரிய இழப்பு என்னன்னா, நிறைய பாஸ்டருங்க நிறைய ஊழியக்காரங்கள் அவர் கொடுக்குற செய்தியை கேட்டு தான் இன்னைக்கு நிறைய பேர் அதை பிரசங்கம் பண்ணணும். அவர் கொடுக்குற செய்தியை கேட்டு தான் நிறைய நோட்ஸ் எடுத்து எல்லாம் பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆவலாக அவர் என்ன பேசுறாருன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்பாங்க. அதில் நானும் ஒரு ஆள். இன்னைக்கு அவர் கர்த்தர் இடத்துல சென்றதுல அது இதுக்கு மேலே அந்த தேவ செய்திகள்லாம் எங்கே கேட்போம், அப்படிப்பட்ட ரெவலேஷன்ஸ்லாம் எப்படி வரும்னு ஒரு பெரிய இழப்பானா. Is a man of great revelation. Jesus. Oh. என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசமீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை.
என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசர் இயேசுவை. யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். என்ன துன்பங்கள், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே. ஜீசஸ். நான் எழுதின பாடல்கள்ல நம்புவேன் என் இயேசு ஒருவரை பாடல் வந்து எனக்கு இருதயத்துக்கு ரொம்ப க்ளோஸ். ஆனா அது எப்போ அந்த பாடல் வந்து அநேகரை தொட்டத்தோட கத்துறதுல அந்த பாடல் என் கூட இருக்கிறான்னு தெரிஞ்சது எப்போனா, இந்த சபையில இங்க இந்த போதகர் அதை பாடும்போது, இங்க இந்த சபையில அதை பாடப்படும் போது தான் எனக்கெல்லாம் அமிச்சாங்க. யார் பாட்டை பாடுறாங்க தெரியுமா, என்ன பாட்டு பாடுறாங்க எங்க சபையில் தெரியுமா, நல்லா அந்த வீடியோ அனுப்பும் போது தான் எனக்கு உண்மையிலே அதை எத்தனை ஆயிரம் தடவை நான் பாடியிருப்பேன்னு தெரியாது. ஆனால் இங்கே பாடுனது தான் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு ஆனராக நான் கருதப்பட்டேன். இன்றைக்கும் அந்த பாடலை இன்றைக்கு அருமையான அந்த தகப்பனின் வாழ்க்கையின் செய்தியாக எல்லா நேரத்துலையும் அவர் கர்த்தரை மட்டும் தான் நம்பினார். அநேக நேரத்தில் நான் ஜோயல் கிட்ட பேசும்போது ஜோயல் சொல்லுவான், எங்கள் அப்பா கிட்ட போய் உதவி கேட்டால் எங்கள் அப்பா சொல்லுவார், போய் முட்டி போட்டு முட்டி தேடா, அவர் தான், நான்லாம் பண்ண முடியாது, அவர் தான் அப்படின்னு. இன்றைக்கு அப்படிப்பட்ட பாடங்களை அவர்கிட்ட இருந்து நாம் கற்றுக்கணும். இந்த பாடலை பாடி நான் அருமையான தகப்பனை கனப்படுத்த விரும்புகிறேன். ஜீசஸ். நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும் வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும் வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்ன என்னை தேற்றுவதற்கு, என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும் சொல்வோமா? நம்புவேன், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு, என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை. நம்புவேன், நம்புவேன். எல்லா கைகளை உயர்த்தி சேர்ந்து சொல்லலாமா? நம்புவேன் இயேசு ஒருவரை. எவ்ரிபடி. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. யார் கைவிட்டாலோ, என்ன நடந்தாலும் இயேசு ஒருவரை நான் நம்புவேன். நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. கடைசி முறையாக நம்ம எல்லா கைகளை உயர்த்தி நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த கவியை பாடலாமா? இந்த நேரத்துல நம்பிக்கை நம்ம இயேசு ஒருவர் தான். எல்லாரும் சேர்ந்து நின்று நம்ம சத்தம் கேட்கும்படியாக, ஓ நம்புவேன் என் இயேசு. Everybody, everywhere. நான் நம்புவேன். இன்னும் ஒரு முறை சொல்லுமா? நம்புவேன், நம்புவேன், நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். I really want to pray and comfort அருமையான Gabriel அண்ணன், Joel and Gabriel அண்ணன். Thank you for this wonderful family, because your family is a great encouragement to us, and my love and support always to you. Thank you. God bless.